Hello friends, welcome to Gowri's Home. அனைவரும் நலமாக இருக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது ஆட்டுக்குடலை வந்து எப்படி சுத்தம் செய்யறது அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. முதல்ல வந்து அந்த பொண்ணுக்கிட்ட நான் சாரி கேட்டுக்கிறேன். போட முடியலம்மா, கொஞ்சம் லேட் ஆயிருச்சு, சாரி. இப்போ இந்த குடல் கழுவருக்கு குடல் வாங்கிட்டு வந்துக்கோங்க. வாங்கிட்டு வந்துட்டு அதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. அடுத்தது கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ இதில் நான் சுடுதண்ணி நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த சுடுதண்ணியை வந்து எடுத்து அந்த குடலில் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த சுடுதண்ணி எடுத்து அந்த குடலில் நல்லா குடல் முங்குற அளவுக்கு ஊற்றி ஒரு 15 நிமிஷம் அப்படியே ஊற வைங்க. இப்போ இதை நல்லா அப்படியே ஒரு கலக்கு, அப்படியே இதை வந்து ஒரு நல்லா கலக்கு கலக்கி விட்டுக்கோங்க. இந்த மஞ்சள் அந்த உப்பு எல்லாமே வந்து நல்லா கலங்கணும் இல்லையா, அதுக்காக கலக்கி விட்டு ஒரு 15 நிமிஷம் ஊறட்டும். அந்த சுடுதண்ணிலேயே அது ஊறணும். 15 நிமிஷம் 20 நிமிஷம் ஊறட்டும். அப்புறமா பார்ப்போம். அதுக்கு முன்னால் நீங்கள் எதை மசாலா ஐட்டம் ரெடி பண்ணணுன்னா ரெடி பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஒரு 15 நிமிஷம் கழித்து பார்ப்போம். பாருங்கள், இப்போ நான் வந்து இந்த குடலை ஊற வச்சு 20 நிமிஷம் இல்லை, அரை மணி நேரமே ஆயிடுச்சு. வேறு வேலை செஞ்சுட்டு இருந்ததுனால நான் இதை அப்படியே ஊறவே விட்டுட்டேன். பாருங்கள், எப்படி நல்லா ஊறி இந்த மேல் இருக்கிற அந்த தோல் மேலே வருது பாருங்கள். இதை சுத்தமாக எடுத்து ஒவ்வொரு இதுக்கும் அப்படி தான் நீங்கள் பண்ணிக்கணும். சரி, முடிச்சுக்காங்க. இங்கே பாருங்கள் எப்படி வருதுன்னு, அப்படியே சூப்பராக வருது. அப்படியே எடுத்துடலாம். அதே மாதிரி எல்லாத்தையுமே எடுத்து க்ளீன் பண்ணிக்கணும். சரி, போதும். இப்போ இதை வந்து நான் வந்து ஒரு 6-7 தடவை நல்லா சுத்தமாக கழுவிட்டேன். இப்போ வந்து கடைசியாக ஒரு தடவை வந்து சுடுதண்ணி வச்சு கொஞ்சம் மறுபடியும் கொஞ்சம் சுடுதண்ணி வச்சு கழுவிக்கலாம். இப்போ மறுபடியும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி சூடு பண்ணி, ரொம்ப சூடு பண்ணாமல் கொஞ்சமாக சூடு பண்ணி இப்போ அதை போட்டு கழுவி எடுத்து வச்சிட்டோம்னா குடல் சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அடுத்து குழம்பு வைக்கிறதுக்கு ரெடி ஆகிக்கலாம். இப்போ வந்து ஆட்டு குடல் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி அந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம். சாதத்துக்கு வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ஆட்டுக்குடல் எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே கௌரிஸ்கோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.